18 படிகளிலும் ஐயப்பன் 18 வகையான திருநாமங்களுடன் அமர்ந்திருப்பதாக ஒரு வரலாறு கூறுகிறது. ஒன்றாம் திருப்படி குளத்துப்புழை பாலகன், இரண்டாம் திருப்படி ஆரியங்காவு ஐயன், மூன்றாம் திருப்படி எரிமேலி சாஸ்தா, நான்காம் திருப்படி அச்சன்கோயில் அரசன், ஐந்தாம் திருப்படி புவனேஸ்வரன், ஆறாம் திருப்படி வீரமணிகண்டன், ஏழாம் திருப்படி பொன்னம்பலவாசன், எட்டாம் திருப்படி மோகினி பாலன், ஒன்பதாம் திருப்படி சிவபுத்திரன், 10ஆம் திருப்படி ஆனந்த சித்தன், 11ஆம் திருப்படி இருமுடி பிரியன், 12ஆம் திருப்படி பந்தள ராஜகுமாரன், 13ஆம் திருப்படி பம்பாவாசன், 14ஆம் திருப்படி வன்புலி வாகன், 15ஆம் திருப்படி ஹரிஹரசுதன், 16ஆம் திருப்படி சத்குருநாதன், 17ஆம் திருப்படி பிரம்மாண்ட நாயகன், 18ஆம் திருப்படி சத்யஸ்வரூபன்.